அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழ் பெருந்தகை திரு சாலமன் பாப்பையா அவர்களை சந்தித்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயல்பாடுகள் பற்றி எடுத்துரைக்கும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது உங்களுடன் பகிர்கிறேன்.
வாட்ஸ்அப் குரூப்ல வந்து திருக்குறள் வாசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் அதுலயே வந்து சிறார் குழுல வந்து குழந்தைங்க வாசிச்சு போடுறத நீங்க வந்து பார்த்து அதுல ஏதாவது திருத்தம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அது பண்ணேன். அதுக்கு வந்து எனக்கு திருக்குறள் தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு விருது கொடுத்தாங்க ஐயா. அப்புறம் அதுலயே தொடர்ந்து இதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு வந்து பட்டிமன்றம் நடத்துனாங்க. அப்புறம் இந்த மாதிரி வள்ளுவர் இது முடிஞ்சு, பாரதியார் முடிஞ்சு, அப்புறம் பாவேந்தருக்கு, அப்புறம் போன ஆண்டு வந்து 75வது விடுதலை நாள்ன்றனால உத்தமர் காந்திக்கு வந்து 75 நாள் வந்து தொடர்ந்து நிகழ்ச்சி, தினமும் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு சத்திய சோதனை வந்து வாசிக்கிறது. அதுக்கு வந்து எல்லாரையும் வந்து சத்திய சோதனை புத்தகத்தை வாங்க சொல்லி வந்து ஜூம்லயே எல்லாமே ஜூம்லயே டெய்லி வந்து வாசிக்கலாம் அப்படின்னு அது நல்லா வரவேற்பு இருந்ததுங்க. அதே மாதிரி 75 நாள் தொடர்ந்து பண்ணி அதுக்கு தான் வந்து ஈரோடுல நிகழ்ச்சி பண்ணோம். இப்போ அதான் ஏற்கனவே 100 நாள் பண்ணியாச்சு, 100ஐயும் கடந்து வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாரதிக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 110 நிகழ்ச்சி வரைக்கும் பண்ணிட்டோம். சரி, இப்போ 142 முடிஞ்சிருக்கு அவருக்கு, அதனால 142 நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜனவரியில நம்ம வைக்கலாம்.
சரி சரி.
அதே சமயம் அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, அவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் போது நல்ல வரவேற்பு இருக்குங்க ஐயா. அது மாதிரி குழந்தைகளும் வந்து நிறைய குழந்தைகள் வந்து கலந்துக்கிறாங்க. சனி ஞாயிறுல வந்து சிறார் நிகழ்வு வந்து நிறைய நடக்குதுங்க. அது மாதிரி பாரதி மாதிரி மாறுவேடம் போட்டு அப்படிலாம் வந்து கலந்துக்கிறாங்க. பாரதியார் பாடல் பாடுறாங்க நிறைய. இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பள்ளியில இருந்தே வந்து ஆசிரியர்கள் வந்து அந்த மாதிரி அவங்க வகுப்பு குழந்தைகள் எல்லாம் கூட இதுல வந்து கலந்துக்க வச்சாங்க. இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க இந்த இல்லம் தேடி கல்வி அந்த மாதிரில இருந்தெல்லாம் வந்து குழந்தைகள் கலந்துப்பாங்க. இந்த தடவை அப்புறம் பள்ளியிலே வந்து ஆசிரியர்கள் வந்து பண்ணலாங்கவும் தலைமை ஆசிரியர்களும் வந்து குழந்தைகளை கலந்துக்க வச்சாங்க. இல்லை அந்தந்த ஆசிரியர்கள் வந்து பள்ளியில வந்து அனுமதி வாங்கி அதை பண்ணாங்க ஐயா.
சரி சரி.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.